ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோங்கனாக்கா crypto market update plus global market எல்லா பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது என்னுடைய டெலிகிராம் சேனல், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டண்ட்டாக க மார்க்கெட்டில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறதோ அது எல்லாத்தையும் வந்து இங்கே வந்து நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து போஸ்ட் போடுவேன். பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் அஞ்சு, ஓகேங்களா? இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் அஞ்சு, ஓகேங்களா? இன்றைக்கி காலையில் வந்து ஒரு மூணு போஸ்ட் வந்து போட்டிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரீம் ஃபியர், ஓகேங்களா? எல்லாருமே வந்து பயத்தில் இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இண்டெக்ஸு கிரீட் இண்டெக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அப்ளிகேஷன் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரீம் ஃபியரில் இருக்குது, இருபது பர்சன்ட் தான் இருக்குது, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து எழுபது எண்பது பர்சன்டேஜ் இருந்தாக்கா நல்லா புல்லிஷாக இருக்குன்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது பர்சன்ட் தான் இருக்குது. மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து பயத்தில் இருக்காங்க கிரிப்டோ மார்க்கெட்டில், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குளோபல் மார்க்கெட்டு நேற்று வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிருக்கும் நேற்று நைட்டு. அதில் வந்து ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் வந்து எழுநூற்றி முப்பது பில்லியன் டாலர் ஒருத்துள்ள யூஎஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து கீழே விழுந்திருக்கு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து எழுநூற்றி முப்பது பில்லியன் டாலர் வந்து வைப் அவுட் ஆகியிருக்கு, ஓகேங்களா? லிக்விடேட் ஆகிருக்கு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த டம்புக்கு என்ன ரீசன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் உடைய பிரசிடென்ட் இருக்காருல்ல, அவர் வந்து பேசியிருக்காரு. ஏதோ ஒரு மிசைலை வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க. அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் தான் வந்து அவர் வந்து அறிவிக்கை அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வெளியிட்ட பாதிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து இவ்வளோ கிலோ வந்து கீழே இறங்கியிருக்கு, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் இயர் வந்து நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மார்க்கெட். லாஸ்ட் இயர் நவம்பரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணாயிரம் டாலர், ஓகேங்களா? அது ஐஎன்ஆரில் சொல்லணும்னா சொல்ல போனாக்கா ஒரு இருபது லட்ச ரூபா, ஓகேங்களா? இருபது லட்ச ரூபா அசெட் இருந்த என்னுடைய போர்ட்ஃபோலியோ இப்போ வந்து பாருங்கள், ஜஸ்ட் உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன், ஓகேங்களா? எந்த யூடியூபருமே காட்ட மாட்டாங்க, இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன், ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் இருக்குது, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு டாலர் தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போயே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? எங்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இடிஹெச், ஓபி அது மாதிரி எல்லாம் இருக்குது, ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து இந்த ஓபி கேன் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஓபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கிட்ட வந்து ஆயிரம் ஓபி இருக்குது. இது வந்து ஆப்டிமிசம், ஓகேங்களா? எல் டூ சொல்யூஷனில் வரக்கூடிய ஒரு one of the major crypto, ஓகேங்களா? இதில் அந்த ஓபி கேனை வந்து லாஸ்ட் இயர், ஓகேங்களா, எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஓகேங்களா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒரு ரூபாயில் இருக்குது, ஓகேங்களா? நான் அப்படியே என்ன பண்ண போகிறேன், இதை வந்து ஒரு ஒன் வீக் சார்ட்டாக வைக்கிறோம், ஓகேங்களா? ஒவ்வொரு கேண்டிலும் ஒவ்வொரு ஒரு வாரத்துடைய உண்டான ட்ரேடிங் வால்யூம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை ஜே டே கேண்டில் வைக்கிறேன், டே கேண்டில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து டே கேண்டில் வச்சுருக்கேன். ஒவ்வொரு கேண்டிலும் டேவை குறிக்கும், ஓகேங்களா? ஒரு நாளுடைய கேண்டில், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ போயிருக்கு, ரெண்டு புள்ளி ஏழு மூணு ஏழு ஏழு, ஓகேங்களா? ரெண்டே முக்கால் டாலர் போயிருக்கு. என்றைக்கு ரேட் என்றைக்கு டேட்டுக்கு போயிருக்குனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் ஏழாம் தேதி போயிருக்கு, ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயர் பேக் வந்து நல்ல மார்க்கெட்டில் இருந்த காயின், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மூணு டாலர் பக்கமாக ட்ரேட் நடந்தது. எவ்வளோ நடக்குது? ஜஸ்ட் முப்பத்தஞ்சு சென்ட். ஆல்மோஸ்ட் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு, ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் காயினில் மட்டுமே எனக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குனாக்கா, அன்றைக்கி நான் விற்றுருந்தேனாக்கா எவ்வளோக்கு ஒரு ரெண்டரை டாலருக்கு கூட விற்றுருக்கலாம்னு வச்சுங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் டாலருக்கு நான் வந்து ஆயிரம் ஓபி வந்து சேல் பண்ணியிருந்தேன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கிடச்சிருக்கும், ஓகேங்களா? அதே இப்போ அந்த ஆயிரம் ஓபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே முந்நூற்றம்பது டாலர். நீங்களே கணக்கு போட்டுங்க, தொண்ணூறு பர்சன்ட் வந்து கீழே விழுந்திருக்கு, ஓகேங்களா? இதுதாங்க கிரிப்டோ மார்க்கெட்டு. கிரிப்டோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதிக லாபமும் அதிக நஷ்டமும் இருக்குது, ஓகேங்களா? இப்போ நான் அந்த ஓவர் வியூ வைக்கிறேன் பாருங்கள். இந்த ஓவர் வியூவில் வந்து நான் வந்து இந்த கிராஃப், ஓகேங்களா? இந்த கிராஃப் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு த்ரீ சிக்ஸ்டி டேஸ் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக போய் நான் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டு த்ரீ சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட இருந்திருக்கு, பதினாலு லட்ச ரூபா, ஓகேங்களா? பதினாலு லட்ச ரூபா எப்போ வந்துருக்கு? லாஸ்ட் இயர் வந்து பதினாலு லட்ச ரூபா. கீழே வந்து எவ்வளோ வந்திருக்கு? அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு. திருப்பி வந்து பத்து லட்ச ரூபா வந்துச்சு, ஓகேங்களா? பத்து லட்ச ரூபா வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ இருக்குது? அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மட்டும்தான் இருக்குது. இதில் நான் என்னென்ன காயின் வந்து புக் பண்ணேனாக்கா ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பினான்ஸ் காயின் வந்து புக் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இது வந்து பிஎன்பி இங்கே இருக்குது, ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டாலர் இருக்குது, ஓகேங்களா? பினான்ஸ் காயின். இந்த பினான்ஸ் காயின் நான் எங்கே புக் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து லைவாக காட்டுறேன் பாருங்கள், ஓகேங்களா? ட்ரேட் ஹிஸ்ட்ரி வந்துட்டேன், ஓகேங்களா? ஆர்டர் ஹிஸ்ட்ரி, ட்ரேட் ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? ட்ரேட் ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். பினான்ஸ் பினான்ஸு ஸ்லாஷ் வந்து யூஎஸ்டிடி, ஓகேங்களா? யூஎஸ்டிடி நான் ச இது பண்ணிட்டேன். ஃபில்டரில் போயிட்டு ஒரு சிக்ஸ் மந்த் வைக்கிறேன், ஓகேங்களா? அப்போ தான் காட்டும், ஓகேங்களா? நான் கடைசியாக சேல் பண்ணிக்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறுபத்தி ஒம்பது. இங்கே பார்த்துங்க, ஆயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி எழுபது டாலருக்கு வந்து சேல் பண்ணியிருக்கேன். எவ்வளோ காயினை? பாயிண்ட் ஃபைவ் காயினை. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னே வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறு டாலருக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் காயின் காயின். கிட்டத்தட்ட வந்து ஒரு காயினை வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணியிருக்கேனாக்கா ஆயிரத்தி எழுபது டாலருக்கு வந்து சேல் பண்ணியிருக்கேன் ஒரு காயின். அதுக்கு முன்னாடி இருக்கிற காயின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ரேட்டு தான் சேல் பண்ணியிருப்பேன். எல்லாமே தௌசண்ட் டாலருக்கு மேலே தான் சேல் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இந்த ரெண்டரை காயினை வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேலே நான் சேல் பண்ணேன், ஓகேங்களா? இது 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 ஒன்று மட்டும் தான் எனக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக கொடுத்தது. மீதி எல்லாமே வந்து லாஸில் இருக்குது, ஓகேங்களா? சப்போஸ் வந்து இங்கேருந்து ரெக்கவரி ஆனாக்கா நான் வந்து மொத்தத்தையும் சேல் பண்ணிட்டு வந்துடுவேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த டாமினன்ஸ் சார்ட்டை வந்து நம்ம பார்க்கணும், எங்கே வந்தால் பார்க்கணும்னு சொன்னேன். இந்த ஃபியூச்சர் ஸ்டார்ட்டில் வந்து இந்த பிட்காயின் டாமினன்ஸ், ஓகேங்களா? பிட்காயின் டாமினன்ஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருப்பேன், ஓகேங்களா? என்னுடைய கடந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பேன். கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. இந்த இடத்துல எந்த இடத்துல இந்த ஐயாயிரத்தி எட்நூறு டாலரில் இருந்தது. ஐயாயிரத்தி நானூறு டாலரில் இருக்கும்போது நான் வந்து வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஓகேங்களா? சாரி சாரி இங்கே இல்லை, இங்கே ஐயாயிரத்தி எட்நூறு டாலர் இருக்கும்போது நான் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்குனாக்கா ஐயாயிரத்தி எட்நூறுலேருந்து நான் வந்து சொல்லியிருப்பேன், நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணாயிரம் டாலர் வந்து எக்ஸிட் ஆகிடும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறு தான், ஓகேங்களா? ஒரு அறநூறு டாலர் கீழே இறங்கியிருந்தாக்கா நான் மொத்தமாக எக்ஸிட் ஆகிட்டு இருப்பேன், ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். லாஸ்ட் வீடியோக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய சேனலில் போய் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட இருக்கிற நிறைய கிளைண்ட் வந்து கால் பண்ணி கேட்குறது, ஓகே சார், இடிஹெச் அந்த ரேட்டு போகும் ஆறாயிரம் டாலர். நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், நான் ஆறாயிரம்லேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு டாலர் இடிஹெச் இதுதான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். இந்த ரேட் வந்தாக்கா நான் சேல் பண்ணிடுவேன். என்கிட்ட ஒரு இடிஹெச் இருக்குது, நான் சேல் பண்ணிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி இருக்கிற அல்ட் காயின்ஸில் என்னென்ன ரேட்டு போகும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. அல்ட் காயின்ஸை யாரால் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து யார்கிட்ட வந்து மார்க்கெட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரம்ப் ஃபேமிலி, அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் ஓனர்ஸ், அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய வேல்ஸ். வேல்ஸ்ன்னு சொல்ல போனாக்கா எப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட அதிகமான ஃபண்ட் இருக்கும். அவங்க எங்கே போனாலும் அவங்க வந்து ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணுவாங்க. லாங் அடிப்பாங்க, ஷார்ட் அடிப்பாங்க. ஷார்ட் அடித்தாலும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க, லாங் அடித்தாலும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு ஃபண்ட் இல்லை. ஸோ அவங்க கூட நம்ம வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். இல்லைனாக்கா நீங்கள் வெயிட் பண்ணிங்கனாக்கா இன்னும் கீழே போகிறது கூட அதிகமான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? எந்த காயின் உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருக்கோ அந்த காயினை மட்டும் வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக இருக்கிற எல்லா காயினையும் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு ஒன் ஆர் டூ எக்ஸ், அதான் நீங்கள் போட்ட இடத்துல வந்து ஒரு எக்ஸோ டூ ஒரு மடங்கோ இரண்டு மடங்கோ உங்களுக்கு லாபம் கொடுத்தாக்கா உடனே வந்து நீங்கள் எக்ஸிட் ஆகிறது ரொம்ப ரொம்ப சிறந்த முறையாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு புல் மார்க்கெட்டில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ புல் மார்க்கெட் புல் மார்க்கெட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து புல் மார்க்கெட்டு இன்னும் வந்து கரெக்டாக வரவே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இப்பயும் வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப் ஃபேமிலி, வேல்ஸு, எக்ஸ்சேஞ்சு இவங்கக்கிட்ட மட்டும்தான் அந்த மார்க்கெட்டே வந்து கையில் மாட்டுன்னு இருக்குது. இவங்ககிட்டேருந்து ரீட்டைலர்கிட்ட வரணும். ரீட்டைலர்லேருந்து நம்மளை மாதிரி குட்டி குட்டி ட்ரேடருக்கு வந்து வரும்போது தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து மேக் பண்ண முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க ஃபினான்ஸ்க்கான ஹோல்டு பண்ணு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூறு டாலர், ஆயிரத்தி இரநூறு டாலர் போகும்போதெல்லாம் இன்டிமேட் பண்ணேன். சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் டாலர் போகுமா, மூணாயிரம் டாலர் போகுமா அப்படிலாம் எதிர்பார்த்துருக்குறாங்க. போனால் சந்தோஷம். ஓகேங்களா? எடுத்து விற்று எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? யாரையும் வந்து இங்கே வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணி செல் பண்ண சொல்ல, ப்ராஃபிட்டில் இருக்கிறத புக் பண்ணுங்கள். இல்லைனா கிரிப்டோ வந்து நீங்கள் ஸ்கேம் பண்ணுவீங்க, கிரிப்டோ வந்து ஏமாத்துவாளன்னு சொல்லுவீங்க. நான் உங்களுக்கு கண் கூட்ட கண்ணு முன்னாடியே காட்டிட்டேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர் வந்து இருபது லட்ச ரூபா இருந்த போர்ட்ஃபோலியோ இப்போ இருக்குது ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஃபினான்ஸ்க்கான சேல் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா எடுத்தாச்சு. அப்படியே எடுத்துக்கினா கூட ஒரு எட்டு லட்ச ரூபா தான். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா தான் என்னுடைய அசெட் வந்து காட்டிருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபினான்ஸ்க்கான நான் விற்காமல் இருந்திருந்தனா கூட ஒரு எட்டு லட்ச ரூபா. ஆனால் என்னோட லாஸ்ட் இயர் காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா. இருபது லட்ச ரூபா இங்கே இருக்குது, எட்டு லட்ச ரூபா இங்கே இருக்குது. நான் பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம். ஓகேங்களா? லாஸ்ட் இயரே புக் பண்ணியிருக்கணும். இந்த இயர் தான் புல் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அல்ட் காயின் இண்ட அல்ட் காயின் இண்டெக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் இருக்குது. அது மூலயமா ஃபாலோ பண்ணி எடுத்துருக்கலாம். ஓகே, மிஸ் பண்ணிட்டேன். இந்த ட்ரம்ப் வந்து நல்லா பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் ட்ரம்ப் வந்து ரொம்ப கேவலமாக பண்ணுகிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சைனா மேலே டேரிஃப் போடுறது, அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் வந்து கிரிப்டோக்கு வந்து அகேன்ஸ்டாக சில டைம் பேசுகிறது, திரும்ப வந்து ஃபேவராக பேசுகிறது, இது மாதிரிலாம் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே அப்படி தான் பண்ணிகிட்ருக்காரு. என்ன காரணம் தெரியல. ஆனால் அவங்க ஃபேமிலி வந்து பல்காக வந்து சம்பாரிச்சுன்னுக்கிறாங்க. நீங்கள் கிரிப்டோ புரிஞ்சுக்கினீங்கனாக்கா நீங்களும் இதிலேருந்து சர்வே பண்ணி நல்ல ப்ராஃபிட்டோட வெளியே வரலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் போடுற முதலீடு எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே ஜீரோ ஆகும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் வந்து இதில் வந்து சர்வே பண்ணுகிறேனாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்கேன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்களா? முடிய போகுது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் ஆகியிருக்கேன். ஓகே ஓகே, முடிய போகுது. இது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது இப்போ வரைக்கும் வந்து எந்த ஒரு நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன், நிறையா எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒன் இயராக வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக வந்து பிஎன்பி வந்து செல் பண்ணி என்னுடைய பர்சனல் இஷ்யூஸ், ஓகேங்களா, எக்ஸ்பென்சிவ் இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு கொஞ்சம் லைட்டாக எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அது மாதிரி பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு என்ன சொல்ல போனாக்கா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்லா ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஆப்ஷன் செல்லிங்கில் ஒரு ஃபைவ் டூ லேக்ஸ் வந்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபைவ் லேக்ஸ் அபோவ் அந்த ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் பணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பிரித்து பிரித்து போடுங்க, ஒரே இடத்துல வந்து புரிய போடாதீங்க, ஓகேங்களா? உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குனாக்கா கிரிப்டோவில் ஒரு இருபத்தஞ்சாயிரம், ஸ்டாக்கில் வந்து ஒரு அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இருபத்தஞ்சாயிரம், கோல்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம், ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து நீங்கள் வந்து ஐஎன்ஆரையோ வந்து ஜஸ்ட் ஹோல்டு பண்ணணும். சப்போஸ் மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது எந்த மார்க்கெட்லேருந்து கிராஷ் ஆகுதோ அந்த டைம் வந்து அந்த இருபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஒரு லட்ச ரூபா இருந்தாக்கா இருபத்தஞ்சாயிரம் கிரிப்டோ, இருபத்தஞ்சாயிரம் ஸ்டாக் மார்க்கெட்டு, இருபத்தஞ்சாயிரம் கோல்டு, ப்ளஸ் இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் ஐஎன்ஆராக வச்சுருந்தீங்கனாக்கா எதில் வந்து மார்க்கெட் வந்து சடனாக வந்து ஃபால் ஆகுதோ அந்த டைம் அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவரேஜ் பண்ணணும், ஓகேங்களா? டிசிஏ பண்ணணும், டாலர் காஸ்ட் அவரேஜ் சொல்லுவாங்க. ஸ்டாக்கில் வந்து அவரேஜ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய வந்து நீங்கள் கற்றுக்கினா மட்டும்தான் நீங்கள் வந்து பெரிய அளவில் சம்பாதிக்க முடியுமே தவிர, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துனே இருந்தீங்கனாக்கா லாஸ்ட் வரையும் நீங்கள் பார்த்துனே தான் இருக்கணுமே தவிர உங்கள்கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எங்கிட்ட என்னென்ன காயின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா E T H, O V, Z K, Aptos, AVAX, Celestia, Shib, Atom, dot, W, Hera, இது மாதிரி ஏகப்பட்ட காயின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? கரெக்டாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு டாலர் கடனும் வாங்கியிருக்கேன். யார்கிட்ட? பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்காரங்கிட்ட ஒரு ஐநூறு டாலர் கடன் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? என்னுடைய அசட்டை கொலட்ரலாக வச்சு ஒரு ஐநூறு டாலர் கடன் வாங்கியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வட்டி ஏறும், ஓகேங்களா? இன்டெப்த்தாக வந்து நான் இந்த டைம் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக காட்டியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து டிசிஷன் மேக்கிங் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது, ஓகேங்களா? யாரும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி பை பண்ண வைக்க போகிறதில்ல, யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி செல் பண்ண வைக்க போகிறதில்ல. உங்களுடைய பணம் உங்கள்கிட்ட உங்கள் கண்ட்ரோல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறதும் சரி லாஸ் பண்ணுறதும் சரி உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்குது, ஓகேங்களா? ப்ராஃபிட்டில் இருந்தால் புக் பண்ணுங்கள், லாஸில் இருந்தாக்கா ஜஸ்ட் வெயிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்த பிறகாவது வெளியே வாங்க. அப்படின்னா வெயிட் பண்ணி ஒரு ஒரு நா ஒரு எக்ஸோ டூ எக்ஸோ அப்படி கிடைக்கும் போது வெளியே வந்தீங்கன்னாக்கா சிறந்த முறையில் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், ஓகேங்களா? நம்மளாலும் கிரிப்டோவில் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்த பிறகு தான் உங்களால் வந்து வேற லெவலில் ப்ராஃபிட் பண்ண முடியுமே தவிர, அதர்வைஸ் நீங்கள் வந்து எவ்வளோ நாள் நீங்கள் ஹோல்டு பண்ணாலும் உங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும், ஓகேங்களா? நான் நிறைய இடத்துல கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடத்தை வந்து ரீபே பண்ணேன், ஓகேங்களா? அப்படி இல்லைனாக்கா நான் மூன்று ரூபா வட்டிக்கு நான் வந்து பே பண்ணேன், ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கூட வாங்கி அது ஒரு லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்தேனாக்கா எனக்கு மாதம் மாதம் மூணாயிரரூபா அந்த வட்டி கட்டுறது எனக்கு மீந்துச்சு, ஓகேங்களா? நான் அந்த ஒரு லட்ச ரூபா வந்து இங்கே ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஆகும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முப்பதாயிரம் நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் முப்பத்தாறாயிரரூபா நீங்கள் வட்டி பே பண்ணியிருப்பீங்க. எல்லாம் ஒரே இதுதான், தானுக்கு தீனின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த பக்கம் இருக்கிற சோர்ஸை அந்த பக்கம் சோர்ஸை மாற்றுங்க. அப்படி இல்லையா இருக்கிறத வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ப்ராஃபிட்டை வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதிகமான ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு எந்த யூடியூபரும் இவ்வளோ தெளிவாக யாரும் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் கிரிப்டோ மார்க்கெட்டில் நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் மந்த் டிசம்பர் இருபதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எக்ஸிட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் போட்ட முதலீடு கிடைக்குமான்றதே டவுட்டு தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்படி இல்லை நான் வெயிட் பண்ணுறேன், நான் வந்து ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் வந்து பிப்ரவரி மாதம் வரை வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதம் வந்து ஒரு டிசம்பர் டிசம்பரில் ஒரு ரேட் கட் இருக்குது. ஓகேங்களா? எஃப்ஓஎம்சி ரேட் கட் இருக்குது டிசம்பரில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி இந்த ரெண்டு மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு எனக்கு எனக்கு தோணுதே தவிர நான் நான் மார்க்கெட் வச்சு சொல்லலைங்க, எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஏன்னா வந்து தள்ளி தள்ளி போகுது மார்க்கெட்டு, புல் மார்க்கெட்டு. ஸோ ஒரு ஜனவரி பிப்ரவரியில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கோசரம் நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணி அப்புறம் மொத்தமாக ஜீரோ ஆகிடுச்சுனாக்கா அப்புறம் என்னை வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. நான் வந்து எந்த ஒரு அட்வைஸும் நான் பண்ண விரும்பலை. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. என்கிட்ட இருக்கிற நாலேஜ் எல்லாத்தையும் நான் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன் அந்த வீடியோவில். இதுக்கப்புறம் டிசிஷன் மேக்கிங் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.